மணி எட்டாகி school வேன் வந்து ஆற நடிச்சா கூட இந்த பிள்ளைங்க எந்திரிக்காதுங்க. bindu dhanya, bindu dhanya, எந்திரிங்க சாமி, school வேன் வர போகுது, நேரம் ஆயிருச்சு, எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணுங்க, எந்திரிங்க, குளிங்க, டைம் ஆகுது பாரு. ஆ, என்னது நம்ம இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கிற ஒரு சவுண்டாவது கொடுக்குதுங்களான்னு பாரு. நம்ம இங்கே நின்று கத்திட்டு இருந்தாலே இதுக்கு எந்திரிக்காதுங்க, நம்ம நேராகவே போய் எழுப்ப வேண்டியதுதான். இதை வர்ற நெருங்க. bindu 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 dhanya, இன்னும் என்னதாங்க பண்ணுறீங்க? எப்பளையா உடிச்சு எழுப்புற எந்திரிக்கிறீங்களா? என்னதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க? எந்திரிச்சு இப்போ ப்ரஷ் பண்ணுறீங்களா என்னங்கிறீங்க நீங்கள்? ஏய் bindu dhanya, எந்திரிங்க சாமி, நான் சொல்லிகிட்டே இருக்கிற முக்காடு போட்டாதோங்கிறீங்க. இருங்க இப்போ வர்றேன் உங்களுக்கு. நான் எப்போ பிடிச்சி எழுப்புறேன் முக்காடு போட்டாதோங்கிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேருமே. ஏய் dhanya bindu எந்திரிங்க.
அம்மா, இன்னொரு கொஞ்ச நேரம் தூங்கிக்கிற ப்ளீஸ். இப்பதான் எனக்கு நல்ல சுகமா தூக்கம் வருது.
ஆ வரு வரு, இப்போ எந்திரிக்கிறீங்களா என்னங்கிறீங்க? முதல்ல இந்த பெட்ஷீட் எடுத்தேன்னா சரியா போயிரு. ஏய் bindu, உனக்கு வேற தனியாக சொல்லணுமா? எந்திரி மேலே எந்திரிங்க ரெண்டு பேருமே.
அம்மா, முதல்ல தன்யாவை போய் குளிக்க சொல்லுமா. அவதாம்மா குளிக்கிறதுக்கு லேட் பண்ணுவா. ப்ளீஸ்மா, நான் ஒரு கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேனே.
இப்போ ரெண்டு பேர் எங்கிட்ட நல்லா அடி வாங்க போகிறீங்க பாப்பா. ரெண்டு பேரும் எந்திரிங்க முதல்ல, எந்திரிச்சு முதல்ல ப்ரஷ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் குளிக்கிறத பற்றி பார்க்கலாம். வேனே வரப்போகுது, நீங்கள் இன்னும் இப்படியே தூங்கிட்டு இருக்கிறது.
நான் போக மாட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் school லீவு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் school லீவு போட்டுக்கிறேம்மா, ப்ளீஸ்.
நீங்கள் இப்படியே என்னமோ பண்ணுங்க, போனாலும் சரி போகாட்டியும் சரி, உங்கள் அப்பா வருவார், நல்லா அடி வாங்குவீங்களாமா. இப்போ நான் போய் டிஃபன் எல்லாம் பேக் பண்ணுறதுக்குள்ளேயே ரெண்டு பேர் எந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி வர்றீங்க, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். பிள்ளைங்களுக்கு அன்னாடு இதே பொழப்பா போச்சு, சொல்லிகிட்டே இருக்கணும், எந்திரிக்கிறதே கிடையாது. அவங்க அவங்க எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகலான்னு அக்கறை வேணும், இப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்கிறது எப்போ பாரு.
ஏய் குள்ளவண்டு, நீ போய் முதல்ல குளிப்போ. ஆ, அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் நான் school லீவு தான். நீ என்னமோ பண்ண. ஐயோ, உன் கூடவே முடியாதுடா சாமி. நானே போய் ஃபர்ஸ்ட் குளிச்சு கிளம்பிடுவேன். ஏய் இங்க பாரு தன்யா, நான் போய் பாத்ரூம்குள்ள போனதுக்கு அப்புறமா நீ வந்து கதவை தட்டிட்டு இருந்தீன்னா அப்புறம் நான் டென்ஷன் ஆகிருவேன் சொல்லிட்டேன். பேசாம எந்திரிச்சு நீ குளிச்சு கிளம்பிடு. அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் நான் லீவு தான். எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது. என்னமோ பண்ணுப்பா, நான் போறேன்டா சாமி. என்ன இவன் நம்ம கூட சேர்ந்து school லீவு போடுவான்னு பார்த்தா நம்மளை விட்டுட்டு ஃபர்ஸ்டா கிளம்பி போயிடுவான் போலயே. ஐயோ, அப்பா வந்தா நம்ம தான் அடி வாங்கணும். அம்மா, நான் போயிடுவேன்டா சாமி.
ஆ, ஐயோ, காலையில குளிக்கணும்னாவே நம்மளுக்கு ஒரே கஷ்டமா இருக்கே கடவுளே. எப்ப பார்த்தாலும் இந்த குள்ள வந்தனால நானே ஃபர்ஸ்டா குளிக்க வேண்டியதா இருக்குது. ச்சே. அக்கா அக்கா இருக்கா, நான் வரேன்க்கா, நான் ஃபர்ஸ்ட் குளிச்சுக்கிறேன் ப்ளீஸ். ஆ, வந்துட்டியா நீயே? அதுக்கு தான் நான் அப்பளையாவே சொன்னேன்ல வந்து குளி குளின்னு சொல்லிட்டு. பேசாம அப்பளையாவே வந்திருந்தீன்னா நானாவது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ரிலாக்ஸா வந்து குளிச்சிருந்திருப்பேன். அதுக்கும் விடல, இப்ப வந்து விடுறதாமா. போடி எருமை. அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, நான் ஃபர்ஸ்ட் குளிச்சுக்கிறேன்க்கா. நான் சாப்பிட லேட் ஆகும் தானே, அதனால நான் ஃபர்ஸ்ட் குளிச்சுக்கிறேன் ப்ளீஸ்.
ஆ bindu, dhanya, அங்கே என்ன பாத்ரூமில் குளிக்கிறதுக்கு ஃபைட் போட்டுட்டு இருக்கிறீங்க? இன்னுமா நீங்கள் குளிக்கிறீங்க? டைம் ஆகிருச்சு. நல்லா டிஃபன் பாக்ஸே பேக் பண்ணியாச்சு. இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் குளிச்சுட்டு சாப்பிட வாங்க.
ஆ, அம்மா இதோ வந்துட்டம்மா, நான் குளிச்சிட்டு இருக்கேன், சீக்கிரமா வந்துடுறேன். எனக்கு சாப்பிடறதுக்கு டிஃபன் எடுத்து வச்சிருங்கம்மா. ஏய் குள்ள வந்து, நான் தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் குளிப்பேன், நீ என்னமோ பண்ண. இதுக்கு தான் உன்னை முதல்லயே வர சொன்னேன். எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் குளிச்சுக்குவேன், அப்புறம் நீ குளி.
bindu, dhanya, டைம் ஆச்சு தங்கம், சீக்கிரமாக வாங்க.
இதோ வந்துட்டேன். அம்மா, இன்னைக்கு டிஃபன் சாப்பிட என்னம்மா ரெடி பண்ணிருக்கீங்க?
வா பிந்துமா, நீ ரெடி ஆகிட்டியா? எங்கே தன்யா குட்டி காணோம்? இன்னைக்கு அம்மா தோசை தாண்டா தங்க ஊற்றி வச்சுருக்கேன். போய் சாப்பிட்டு அம்மா டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கேன். பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வா, போ, சீக்கிரமாக போ.
ம் சரிம்மா.
தன்யா, தன்யா பட்டு என்னடா தங்க பண்ணுற இன்னுமே? தன்யா என்னடா தங்கம் இன்னும் நீ குளிக்கலையா? எங்கே யூனிஃபார்ம் எல்லாம் போடலை, இப்படி வந்து நிற்கிற நீ?
அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் லீவு போட்டுக்கட்டுமா? நான் ஹோம்ஒர்க் எல்லாம் எழுதுவேன் இல்லம்மா.
இங்கே பாருடா தங்கம், அதெல்லாம் ஒன்றும் மேம் சொல்ல மாட்டாங்க, ஓகேவா? ஹோம்ஒர்க் பண்ணாததுக்கெல்லாம் நான் school க்கு போக மாட்டேன்னு சொன்னேன் எப்படி? நீ சமத்து குட்டியாக போய் குளிச்சுட்டு யூனிஃபார்ம் போட்டு வா, அம்மா ஊட்டி விடுறேன், சாப்பிட்டு school க்கு போவையாம்மா, ஓகே?
அம்மா, ஹோம்ஒர்க் பண்ணலாட்டி எங்க மேம் கிளாஸ்க்கு வெளியில நிக்க வைப்பாங்கம்மா. இன்னைக்கு ஒரு நாள் நான் லீவு போட்டுக்கிறேன்மா, ப்ளீஸ்.
இதை பாரு தன்யா, நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், திருப்பி திருப்பி நீ அம்மாவை காலையில் டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத. இப்போ அப்பா வந்துருவாங்க, அப்புறம் நீ நீ வீணாக அடி வாங்கிட்டு தான் school க்கு போக சொல்லிட்ட. போய் ஃபஸ்ட்டு குள்ளி, நீ சாப்பிடாட்டியே பரவாயில்ல, அப்படியே கிளம்பு, வேன் வர டைம் ஆகிருச்சு, போ ஃபஸ்ட்டு போய் குள்ளி தன்யா, திட்டு வாங்கிட்டு அடி வாங்கிட்டு இருக்காத காலங்காத்தால.
அம்மா ப்ளீஸ்மா.
இதை பார் தன்யா, நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், திருப்பி திருப்பி அம்மாவை டென்ஷன் பண்ணாத. நீ ஃபஸ்ட்டு நட, நானே குளிச்சு உன்னை கிளப்பி விடுறேன், நட நீ.
எங்க தன்யா பட்டு உன்னோட யூனிஃபார்ம்? இங்கே தானே அம்மா வச்சேன், எங்க எடுத்து ஒளிச்சு வச்ச சொல்லு.
அம்மா, நான் எங்கேயும் வைக்கல, என்ன திட்டாதீங்க.
இங்கே பாருடா தன்யா பட்டு, ஸ்கூலுக்கெல்லாம் கண்டிப்பாக போகணும், ஒரு நாள் கூட லீவ் போடவே கூடாது. அதுதான் குட் ஹேபிட், ஓகேவா? நீ நல்ல ஸ்டூடெண்ட்டு தானே, நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு தானே, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? எங்கே யூனிஃபார்ம் எங்கே? பேசாமல் போட்டுட்டு கிளம்பு.
அம்மா, அப்படின்னா எனக்கு ஈவினிங் நான் school விட்டு வந்தப்புறம் எனக்கு ஒரு சாக்லேட் வாங்கி தரணும். அப்படின்னா தான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போவேன், சரியா?
ஆ, நீ முதல் போயிட்டு வா, அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
அம்மா, அதெல்லாம் முடியாது. எனக்கு கண்டிப்பா சாக்லேட் வாங்கி தருவேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் ஸ்கூலுக்கு போவேன்.
ஐயோ கடவுளே, வாங்கி தரேன். நீ ஃபஸ்ட்டு யூனிஃபார்ம் போட்டுட்டு கிளம்பு முதல்ல, வேன் வந்துரு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில்.
சரி, நான் போறேன்.
bindu, bindu குட்டி சாப்பிட்டாச்சாடா தங்கம்? பேக் எடுத்துட்டு வாடா மயில, வேன் வரப்போகுது.
இதோ வந்துட்டேன்மா, போலாமா? வேன் வர போகுது.
bindu குட்டி, தன்யா கொஞ்சம் பார்த்துக்கடா தங்கம், அவன் இன்னைக்கு ஒழுக்கமாகவே சாப்பிடவும் இல்லை. நீ ஏதாவதுன்னா அம்மாவுக்கு கால் பண்ணு, பார்த்து பத்திரமா போங்க, வேன் வரப்போகுது, டைம் ஆகிருச்சு சரியா? அம்மாவும் வரட்டுமா, நீங்களே போய்க்கிறீங்களா?
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். இங்க தானேம்மா பஸ் ஏற போறோம் வீட்டுக்கு முன்னாடி. நீ போய் வேலை பாருமா, நாங்க போய்க்கிறோம். பாய்.
பாய்டா தங்கம், பார்த்து போங்க. தன்யா, குறும்பு பண்ணாமல் பேசாமல் சமத்தா போயிட்டு வரணும் சரியா? மத்தியானம் அம்மா சாப்பிட்றதுக்கு உனக்கு பிடிச்ச சாப்பாடாக செஞ்சு வச்சுருக்கேன், எல்லாத்தையும் சாப்பிட்டு வரணும் சரியா?
ம்.
சரி, பார்த்து பத்திரமா போங்க போங்க, ஆரன் அடிக்குது, பஸ்ஸு வந்துருச்சு அட்டக்குது, போங்க போங்க.
பாய்மா.
சோ அப்பா, இந்த பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளேயும் என் பாதி உயிர் போயிடுதுடா சாமி. டெய்லியும் இதே தான் வேலை. என்னைக்காவது ஒரு நாள் சீக்கிரமாக எந்திரிச்சு கிளம்பி போகிறாங்களா? முடியலடா சாமி. அப்பா, இனியாவது போய் ஒரு டம்ளர் காஃபி போட்டு குடிக்கலாம்.